க்ளோஸ்டிக்ஸ் கேஸ்ட் கெலிக்குக முதல் கேம் கன்சோல்ஸ் சத்தம். பைட்டிகளுக்கு மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறோம். கண்ணை மூடுங்க. வெறும் கால்ல அந்த கார்பெட் உணவு வருங்க. சோடா ஒட்டி ஏதோ ஒரு சாத்தியத்தோட. ஸ்கூல பேக்குகள் நியான் கலர்ல இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்கள் மெட்டல் இருக்கும். ஒவ்வொரு சைக்கிள் சவாரியும் சூரியனோட ஒரு பந்தயம் மாதிரி இருக்கும். சனிக்கிழமை காலங்கள் கையில செரல், கார்ட்டூன்கள் சத்தமா ஓடும். வெளியே உலகமே காத்திருக்கலாம். மிக்ஸ்டேப் செய்ய நேரம் எடுக்கும். நீங்க பெர்ஃபெக்டா பேட் செய்வீங்க. உங்க கிரஷ்க்கு மூணாவது ட்ராக் பிடிக்குமான்னு நம்புவீங்க. ஆர்கேட் பீப் சத்தங்களும் ஜாய்ஸ்டிக் சண்டைகளும் நமக்கு பொறுமையை கத்துக் கொடுத்தது. நாணயம் நாணயமா குடும் புகைப்படங்கள பிளாஷ்பல்ப் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் வினோதமான பைஜாமாஸ் இருக்கும். ஆனா அந்த சிரிப்புகள் நிஜமானவை. நாங்க ஸ்டிக்கர் சேகரிப்போம், ட்ரேடிங் கார்ட்ஸ் மாத்திப்போம். அப்புறம் சனிக்கிழமை இரவு திரைப்படங்கள் சினிமா நிகழ்வுகள்னு நம்புவோம். அந்த மேஜிக் கேட்ஜெட்ஸ் இல்ல, அது சின்ன சின்ன ஒட்டம் தருணங்கள் ஒன்னா சேர்ந்தது. நண்பர்கள், சிரிப்பு, அப்புறம் ஒரு எளிமையான காலத்தின் சவுண்ட் ட்ராக். பட்டிங்கள் நமக்கு ஒரு விஷயத்தை கத்துக் கொடுத்ததுன்னா அது நினைவுகள் பேட்டரிகளை விட நீடிச்சிருக்கும் என்பதுதான். இன்னும் ரீவெண்ட பண்ண ஆசையா? லைக் போட்டுட்டு மறுபடியும் விளையாடலாம்.